Hello friends, good morning. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு வர்றதுக்காக வந்திருக்கோம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் ரிப்ளை மெதுவாக தான் என்னால் ரிப்ளை பண்ண முடியும். Because ஏன்னு பாத்தீங்கன்னா எங்க ஏரியாலலாம் நல்ல திருவிழா. ஸோ எல்லா ஒர்க்கர்ஸும் லீவு. ஸோ அதனால என்னால் எதுவும் பண்ண முடியல. பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட வாட்ஸ்அப்ல எல்லாரோட மெசேஜஸ்க்கும் ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ அரைவலாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கோ கோஸ்டர் ரோஸ், ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரோஸ் வெரைட்டி. ஸோ இது ரோஸ் பார்த்தீங்கன்னா முட்டை முட்டையா சூப்பராக பூக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பன்னீர் ஆரஞ்சு கலர். ஸோ இதுவுமே ஒரு நியூ அரைவல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ, இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. சம்மர் ஸ்னோல எல்லோ கலர் இது. ஸோ நிறைய கொத்து கொத்தா பூக்கும் பூக்கள் அவ்வளோ அருமையா இருக்கும். பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நியூவா ஸ்டாக் கொண்டு வர போறேன். ஸோ மறக்காம உங்களுக்கு இதெல்லாம் இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எல்லாருக்குமே இந்த பிளான்ஸ்லாம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த பிளான்ஸ் தேவைப்படுதோ அவங்கள கண்டிப்பா ஒரு லைக் பண்ணி உங்களுக்கு பிளான்ட் நீட் இருக்கு அப்படிங்கறத எனக்கு தெரிவிங்க. ஸோ நிறைய ஸ்டாக் கொண்டு வரேன். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இந்த வாரம் மினிமம் ஸ்டாக் மட்டும் தான் கொண்டு வருவேன். சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கு.